iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பக்கவாதம் ஏறத்தாழ என்னென்னா ஒரு ஒன்றரை கோடி மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா பக்கவாதத்தால் ஒரு வருஷத்துக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் பக்கவாதம் வந்தால் என்னென்ன கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். எதிரிக்கு கூட இந்த வியாதி வந்துடக்கூடாது, முக்கியமாக துரோகிக்கு கூட இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. பக்கவாதம் வந்தாக்க அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், பக்கவாதம் வந்தவர் எவ்வளோ கஷ்டப்படுவார், ஒரு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார், ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார், ஒரு துணி போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார், ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார், ஒரு நல்லது கெட்ட காரியம் போயிட்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார்ன்றது எனக்கு தெரியும். ஆனால் பக்கவாதம் வந்தாக்க கோல்டு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற ஒரு நல்ல அருமையான நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்குள்ளே போனால் ஊசி போட்டு காப்பாற்றுறாங்க. ஒரு சில மருத்துவ முறைகள் அஞ்சு நாளைக்குள்ளே போனாக்க சீக்கிரமாக காப்பாற்றிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய உள்ளார்ந்த நன்றிகள். சரி, அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்ற போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாக்குறாங்க. இதுக்கு பிசியோதெரப்பி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்மக்கலையில் நல்லா ட்ரீட்மெண்ட் இருக்குது. சரி, இதோடு சேர்த்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா இயற்கையான மருத்துவ முறையில் இயற்கை வைத்திய முறையில் என்ன இருக்குன்னு கேட்குறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. எங்கிட்ட இருக்கவே இருக்கு பாருங்கள். கையில் கொத்தவரங்காய். இது சாதாரண கொத்தவரங்காய் தான். இந்த கொத்தவரங்காயில் எப்படி ஜூஸ் பண்ணி சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் குணமாகுன்றதை இப்போ பார்க்கலாம். நேரில் இப்போ கொத்தவரங்காய் ஜூஸ் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். பத்து எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து கொத்தவரங்காய் எடுத்துக்கணும். இதை கட் பண்ண கட் பண்ணலாம். உங்களுக்கு அப்படியே கட் காமிக்கிறேன். இப்படி நிறைய கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன். இப்படி கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாக்க இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியில் அப்படியே போட்டுக்கணும். சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. மிக்சியில் போட்டுக்கணும். ஒரு சில கேட்குறீங்க இதை பச்சையாக சாப்பிட்லாமா அப்படின்னு. பச்சையாக சாப்பிட்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். இது சாப்பிட சாப்பிடவே நரம்புகள்லாம் வலிமையாகும், சளியெல்லாம் கரைஞ்சி போகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காய்கறி இந்த கொத்தவரங்காய். இதில் போட்டோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றிக்கணும். அது டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கழுவி சின்ன சின்னசாக அதனோட தோல் சதையோட வெட்டிக்கணும், எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. இப்போ இது மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்க, அரைச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், பால் மாதிரி ஆகிடும். தெரியுதுங்களா? இது மாதிரி நொர நொறையாக ஆகும். நீங்கள் சாப்பிடும்போது வாயெல்லாம் நொர ஆகும். சரிங்களா? இதுதான் மருத்துவ குணம். அந்த என்சைம் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிளட் கிளாட்டையும் கரைக்கிறது. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், ரத்தத்தில் இருக்கிற, அதாவது ரத்தத்தில் எங்கெல்லாம் அரைச்சி அடைப்பு அரைச்சிருக்கோ ரத்தத்தில் அந்த கிளாட்டெல்லாம் கரைச்சிரும். மூளையில் இருக்கிற கிளாட்டை கரைச்சிரும். நரம்பு நாளங்களை சரி பண்ணும். நரம்பு நாளங்களை அடைப்புகளை எடுத்துரும். ரத்தம் சர்க்குலேஷன் சரி பண்ணிவிடும். பிபியை நார்மல் பண்ணும். ரத்த ஓட்டம் சீராக்கும். நரம்புகளை வலிமைப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேலை செய்யும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். பார்த்தீங்களா? வடிகட்டும் போது இது மட்டும் தான் வந்துச்சு. ஆனால் இந்த நுரை அப்படியே தான் இருக்கும். நீங்கள் கடிச்சு மென்று சாப்பிட்டா தான் அதனுடைய டேஸ்ட்டு தெரியும், நுரையும் உள்ளே போகும். பரவாயில்ல. இப்போ அரைச்சிட்டிங்க, புளிஞ்சு வடிகட்டிட்டீங்க. இப்போ அதிகமாக பெயின் இருக்குது அப்படின்றவங்களுக்கு, அதிகமாக பெயின் இருக்குன்றவங்களுக்கு இந்த கொத்தவரங்காய் பத்து, இந்த லெமன் ஒரு ஆஃப் எடுத்து அதனோட தோல் சதவீதையோட மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கணும். பெயின் இருக்கிறவங்களுக்கு பத்து நிமிஷம் அந்த பெயின் இல்லாமல் போகும். அதே மாதிரி பீரியட்ஸ் பெயின் இருக்கிறவங்க, அதாவது உதிர போகும்போது ஒரு மூணு நாள் உதிரப்போக்கு போவீங்களா, அப்போ இடுப்பு வலிக்குன்னு சொல்லுவீங்களா, அவங்களும் பத்து கொத்தவரங்காய் ஆஃப் லெமன் கண்டிப்பாக குடிக்கலாம். சரிங்களா? இப்படி பெயின் அதிகமாக இருக்குது, சுத்தமாகவே உடம்பெல்லாம் வலிக்குதுன்றவங்க ஆஃப் ஒரு பத்து கொத்தவரங்காய் ஆஃப் லெமன் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடித்தாவே அந்த பெயின் இல்லாமல் போயிடும். இப்படி அற்புதமான காய்கறி தான் இந்த கொத்தவரங்காய். இது வந்து ஒரு பெயின் கில்லர்னு சொல்லலாம். இது வந்து அற்புதமான காய்கறியில் நரம்புகளை வலிப்படுத்துறதுல ஒரு அற்புதமான காய்கறி. இப்போ பாருங்கள், சாறு வந்துருச்சு. இந்த சாறு எப்படி குடிச்சிக்கலாம்? இது எப்படி இருக்கு தெரியுமா? லெமன் ஜூஸ்க்கு உப்பு போடாமல் குடித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது. அவ்வளோ புளிப்பு இல்லை, லைட் புளிப்பு, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. வாழ்க்கைன்னு ரொம்ப அழகான வாழ்க்கைங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். ஆனால் அதை புரிஞ்சிக்கிற தன்மை தான் நம்மக்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா நேயர்களே? கொத்தவரங்களை அருமையாக ஜூஸ் போட்டு சாப்பிட்ருப்பேன். இது இப்படி தான் சாப்பிடணும். சரிங்களா? பக்கவாதத்தில் வலியும் இருக்குன்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த கொத்தவரங்களோட ஆஃப் லெமன் அதனுடைய தோல் சதவீதையோட பச்சையை போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டினா பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யும். இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பக்கவாதம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க படுத்து படிக்கிறவங்க ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும். இல்லை ஓரளவுக்கு நடமாடுறாங்க, சீக்கிரமாக குணமாகன்றவங்க மூணு வேளை ஒரு பத்து பத்து கொத்தவரங்காயை போட்டு நீங்கள் சாப்பிட்டாவே போதும். இதோடு சேர்த்து மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் டாக்டர் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் குணப்படுத்தியிருக்காரு. அதுக்கு before after report, scan report, M R I report நம்ம நிறைய பேரை குணப்படுத்தியிருப்போம். அவங்க ஓடுறது, அப்புறம் ஆடுறது, பாடுறது, சைக்கிளிங் போடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அவர் கொடுக்குற மருந்து என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய மருந்துகள் கொடுக்குறாரு. அது ஒரு சில மருந்துகளை மட்டும் காமிக்கிறேன். இது பார்க்கிசன் நெய். இது மாதிரி ஒரு நெய் கொடுப்பாரு.
அவர் கொடுக்குற மருந்துகளில் இந்த மாதிரியான மருந்துகள் கூடலாம், குறையலாம், இல்லை இந்த மருந்துகள் இல்லாமல் போகலாம். ஏன்னா உங்களுடைய கண்டிஷனை பார்த்து தான் கொடுப்பார். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டானிக், இது ஒரு வர்ம ஆயில், அவர் போடுற ஒரு டேப்லெட், இது மூலிகைகள் நிறைஞ்சது, இது போல் உள்ள ஒரு சில மா மாத்திரைகள், இதெல்லாம் கூடலாம் குறையலாம். எக்ஸாம்பிள் காமிச்சு இது மாதிரிலாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி சித்த மருத்துவர்கள் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சித்த மருத்துவ முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரலைஸுக்கு, பக்கவாதத்துக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் அதை போய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரியான கொத்தவரங்காயை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே குணமாவீங்கன்னு சொல்ல வரேன். இப்போ பக்கவாதத்துக்குன்னே கடவுள் தனியாக படைக்கப்பட்ட ஒரு காய்கறி என்னன்னா இந்த கொத்தவரங்காய். இது நரம்புகளை வலுப்படுத்தும், நரம்புகள் இருக்கிற கிளாட்டை எடுக்கும், மூளையில் இருக்கிற பிளட் கிளாட்டை வந்து கரைக்கும், நரம்புகளை செம்மையை வலுப்படுத்தி அப்படியே இரும்பு, அது என்ன சொல்கிறது, அப்படியே இரும்பு இரும்பு போல ஸ்ட்ராங்கு மாதிரி ஆகும், ஸ்ட்ராங்காக ஆத்துன்னு சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக ஆக்கும். இப்படிப்பட்ட வேலைகளை செய்யும். அதிகமாக பெயின் இருக்கிறவங்க இந்த கொத்தவரங்கோட லெமன் போட்டிங்கன்னா பெயின் இல்லாமல் போகும். இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியது தான் இந்த கொத்தவரங்காய். அற்புதமான காய்கறி, கடவுள் பக்கவாதத்தினே படைச்ச காய்கறி, பக்காவாக வேலை செய்கிற காய்கறி இந்த கொத்தவரங்காய். நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ரொம்ப பெயினாக இருக்குது, அதாவது இந்த பீரியட்ஸ் போகும்போது இடுப்பெல்லாம் வலிக்குதுன்றீங்களா, பத்து கொத்தவரங்காய் ஆஃப் லெமன் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிருங்க, பெயின் இருக்கிற இடமே தெரிய ஓடி போகும். பயங்கர தலைவலி, உடம்பெல்லாம் வலிக்குதுன்றீங்களா, பீர்க்கங்காய் ஒரு நூறு கிராம், கொத்தவரங்காய் ஒரு பத்து, ஆஃப் லெமன் எடுத்து போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி நார்ச்சக்கரை கலந்து குடிங்க, ஸ்டெமினா வந்துடும், வலியே இல்லாமல் போயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட காய்கறி இருக்க விதத்தில் இருக்குன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் கடைப்பிடிங்க. பக்கவாதம் யாருக்குமே வரக்கூடாது. வராத ஒரு இந்தியா உருவாக்குவோம். பிபிக்கு தொடர்ந்து மாத்திரை சாப்பிடுங்க, தொடர்ந்து மருத்துவம் பாருங்கள். இல்லைனாக்கா இருக்க வரைக்கும் சித்த வைத்தியத்தில் அதில் வாங்க. பிபியும் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க, பிபியும் இல்லாமல் பாருங்கள், பேரலைஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை யாரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.